எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டிலேயே பீட்ரூட்டை வச்சு எப்படி lip balm செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்காக நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இதை நான் தோலையெல்லாம் இது மாதிரி சீவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ரெண்டு எடுத்திருக்கேன், இதுவே போதுமானது. இப்போது தோல் சீவிட்டு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டையும் துருவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், துருவுனதும் இந்த அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. நான் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, நான் துருவி வச்சுருக்கதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை இப்போ மூடி வச்சு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த தண்ணி நிறையா கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் வர ஜூஸை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம பிழிச்சு வச்சுருந்த beetroot juice ஐ சேர்த்துக்கலாம். லைட்டாக சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்மளுக்கு நல்லா வற்றி வரணும். ஒன்றரை டம்ளர் அளவு இருக்கும். இதை அரை டம்ளருக்கு கொண்டுட்டு வருவோம். பாருங்கள், நல்லா வற்றி வந்துட்டு இதை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு vaseline சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே அதை மெல்ட் ஆகிடும். இப்போ இதில் ஈவியான் கேப்சியூல் ரெண்டு சேர்த்துக்கிறேன். இது மெடிக்கலில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஊக்கு வச்சு அதில் குத்தி விட்டுட்டு நான் அதில் கலந்து விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று கலந்துக்கிறேன். அதுக்கு பிறகு அடுத்ததையும் கலந்து விட்டுக்கிறேன். மொத்தம் ரெண்டு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நான் ஒரு கிளாஸில் அதை அப்படியே மாற்றிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் கிளாஸுக்கு மாற்றிக்கிறேன். இதை ஆற விட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ இல்லை கிளாஸ்லேயோ நீங்கள் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதனால் ஆற விட்டு மாற்றிக்கிறேன். இது ஆறின பிறகு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இன்னும் முழுசாக க்ரீம் ஆகலை, கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வீட்டிலையே சூப்பரான lip balm தயாரிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.